அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். முகநூல் நேரலை வாயிலாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஜூலை இருபத்தி ஓராம் தேதி முதல் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்க இருக்கிறது. அதற்கு முன்னதாக செங்கல்பட்டு மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டம் மாவட்டங்கள் ஒருங்கிணைந்த பொறுப்பாளர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து தீர்மான விளக்க பொதுக்கூட்டத்தை நடத்துகின்றனர். அதுபோல தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ம மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டங்களை நடத்த வேண்டும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். ஜூலை முப்பத்தோராம் தேதிக்குள்ளாக அவற்றை மாவட்டத்திற்கு ஒரு பொதுக்கூட்டம் என்கிற வகையில் ஒருங்கிணைக்க வேண்டும் என்பதையும் ஏற்கனவே குறிப்பிட்டிருக்கிறோம். ஆங்காங்கே தோழர்கள் அதற்கான ஏற்பாடுகளை செய்து வருவதாக அறிந்து மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு சில மாவட்டங்களில் பிரிக்கப்பட்ட தனித்தனி மாவட்டங்களில், கட்சி மாவட்டங்களில் பொதுக்கூட்டங்களை நடத்த முயற்சிப்பதாக தகவல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. தனித்தனியே நடத்துவதில் மகிழ்ச்சிதான் என்றாலும் கூட ஒருங்கிணைந்த மாவட்டம் என்கிற அடிப்படையில் அந்த மாவட்டத்திற்கு உட்பட்ட மாவட்ட செயலாளர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த அறிவிப்பை நாம் செய்திருக்கிறோம். ஒரு மாவட்டத்தில் குறைந்தது மூன்று மாவட்ட செயலாளர்கள், அதிகம் ஆறு அல்லது ஏழு மாவட்ட செயலாளர்கள் என்று நாம் நியமித்திருக்கிறோம். அப்படி செயல்பட்டு வருகிறோம். ஒன்றுக்கு மேற்பட்ட மாவட்ட செயலாளர்கள் ஒன்று சேர்ந்து ஒரே இடத்தில் பொதுக்கூட்டத்தை நடத்துவது அது மிகவும் அவசியமானது என்கிற அடிப்படையிலே அறிவித்திருக்கிறோம். தலைமையிலிருந்து யார் யார் பேச்சாளர்கள் என்பதையும் பட்டியலிட்டிருக்கிறோம். அவர்களை கொண்டு இந்த பொதுக்கூட்டத்தை வெற்றிகரமாக நீங்கள் நடத்த வேண்டும்.
மாவட்ட அளவிலான தோழமை கட்சிகளின் தலைவர்களையும் அழைத்து நடத்தலாம். திமுக, காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளிட்ட தோழமை கட்சிகளை சார்ந்த மாவட்ட பொறுப்பாளர்களை இந்த பொதுக்கூட்டத்திலே அழைத்து அவர்களை சிறப்புரை ஆற்றுவதற்கு ஏற்பாடு செய்யலாம். முக்கியமாக ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும் என்பதுதான் நான் மீண்டும் அழுத்தமாக சொல்ல விரும்புகிற செய்தி. தனித்தனி பொதுக்கூட்டங்கள் ஒரே மாவட்டத்தில் நடத்தும் முயற்சிகளை கைவிட வேண்டும். மாவட்ட தலைநகரங்களில்தான் இதை நடத்த வேண்டும் என்று இல்லை. நமக்கு வலுவாக உள்ள பகுதிகளில், இயக்கம் வலுவாக உள்ள பகுதிகளில் ஏதேனும் ஒன்றை தேர்வு செய்து அந்த இடத்திலே பொதுக்கூட்டத்தை நடத்த வேண்டும். சில பேர் இதை அரங்க கூட்டமாக நடத்துவதற்கு முயற்சிப்பதாகவும் தகவல்கள் வருகின்றன. இந்த கூட்டத்தை அரங்க கூட்டமாக நடத்தக்கூடாது. பொதுக்கூட்டமாக ஐயாயிரம் பேர் அளவுக்கு திரளக்கூடிய ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்திலே வழக்கம் போல மேடை, நாற் ஒலி ஒளி அமைப்புகளை வைத்து சிறப்பாக ஒருங்கிணைக்க வேண்டும். தலைமையிலிருந்து அறிவிக்கப்பட்ட பேச்சாளர்கள் தீர்மானங்களை முழுமையாக படித்து விளக்கி நம்மிடையே உரையாற்ற இருக்கிறார்கள். இந்த தீர்மானங்களை தோழமை கட்சி தலைவர்கள் அழைக்கப் பெற்றால் அவர்களுக்கும் நீங்கள் முன்கூட்டியே வழங்க வேண்டும். மதச்சார்பின்மை காப்போம் என்கிற இந்த முழக்கத்தை நாம் சட்டமன்ற தேர்தல் வரையிலும் இன்னும் இன்னும் விரிவாக உரையாடுவதற்கான களத்தை நாம் உருவாக்க வேண்டும். ஆகஸ்ட் பதினேழு என்னுடைய பிறந்த நாளுக்கு இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் மதச்சார்பின்மை காப்போம் என்பதுதான். ஒவ்வொரு ஆண்டும் பிறந்த நாளை வெறும் பிறந்த நாள் கொண்டாட்டம் என்று இல்லாமல் ஒரு கருப்பொருளை முன்வைத்து நிகழ்வுகளை ஒருங்கிணைத்து வருகிறோம். இந்த ஆண்டுக்கான கருப்பொருள் திருச்சிராப்பள்ளியில் நாம் எந்த பேரணி நடத்தினோமோ அந்த பேரணியின் கருப்பொருள் தான் பிறந்த நாள் விழாவுக்கான கருப்பொருளுமாகும்.
ஆக தீர்மான விளக்க பொதுக்கூட்டமும் மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் என்று நீங்கள் துண்டறிக்கைகளில் சுவரொட்டிகளில் தலைப்பிட வேண்டும். மதச்சார்பின்மை காப்போம் என்பது முதன்மையான இடத்தில் இடம்பெறும் வகையில் துண்டறிக்கைகளை சுவரொட்டிகளை வடிவமைக்க வேண்டும். இதுதான் பிறந்த நாள் விழாவின் கருப்பொருளும் இதுதான் தேர்தல் வரையிலுமான கருப்பொருள். இன்றைக்கு அகில இந்திய அளவிலே சங் பரிவார்களால் மிகப்பெரிய அச்சுறுத்தலுக்கு ஆளாகி இருப்பது மதச்சார்பின்மை என்பதுதான். இதை நாம் மிக நுட்பமாக முன்னெடுத்து செல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. விரிவான உரையாடலுக்கு உட்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. மதச்சார்பின்மை என்கிற கருத்தை ஆதரிக்கிறவர்களும் எதிர்க்கிறவர்களும் இரு துருவங்களாக நின்று தேசிய அளவில் போராடி கொண்டிருக்கிறோம். சங்க பரிவாரங்கள் மதச்சார்பின்மைக்கு எதிராக இருக்கிறார்கள். இடதுசாரிகளாக இருக்கிற நம்மை போன்ற இந்தியா கூட்டணி கட்சிகள் யாவும் மதச்சார்பின்மைக்கு ஆதரவாக இருக்கிறோம். சட்டமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும் நாடாளுமன்ற பொதுத் தேர்தலாக இருந்தாலும் இன்றைக்கு முதன்மையான கருப்பொருளாக உயர்த்தி பிடிக்க வேண்டியது, விரிவாக விவாதத்திற்கு உட்படுத்த வேண்டியது, அந்த முரண்பாடை முரண்பாட்டினை மேலும் மேலும் கூர்மைப்படுத்த வேண்டியது மிக மிக இன்றியமையாத ஒரு தேவையாக இருக்கிறது. ஆகவே எனது அருமை தோழர்களே, நீங்கள் நடத்துகிற இந்த தீர்மான விளக்க பொதுக்கூட்டம் மதச்சார்பின்மை காப்போம் என்பதையே மையமாக கொண்டிருக்க வேண்டும். நிறைவேற்றப்பட்ட பதினோரு தீர்மானங்களையும் மீண்டும் அச்சிட்டு பொதுமக்களுக்கு விநியோகிக்க வேண்டும். தோழமை கட்சி கட்சிகளின் சார்பில் யார் பங்கேற்றாலும் அவர்களுக்கு முன்கூட்டியே இந்த தீர்மானங்களை கொடுத்து படித்து அதன் அடிப்படையில் அவர்கள் பேசுவதற்கு உரிய ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். நாம் நிறைவேற்றியிருக்கிற இந்த பதினோரு தீர்மானங்களும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவை. ஆழமான கோட்பாட்டு பார்வை கொண்டவை. சங்க பரிவாரங்கள் மதச்சார்பின்மைக்கு எதிராக எவ்வாறெல்லாம் செயல்பட்டு வருகிறார்கள் என்பதை நாம் வெகு மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இந்திய அரசமைப்பு சட்டம் மதச்சார்பின்மைக்கு அவ்வளவு முக்கியத்துவத்தை ஏன் தருகிறது என்பதை நாம் எடுத்துரைக்க வேண்டும். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் காந்தியடிகளும் பண்டிதர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் ஒரு புள்ளியில் உடன்படுகிறார்கள் என்றால் அது மதச்சார்பின்மை என்கிற கோட்பாட்டு புள்ளிதான். காங்கிரஸ் இயக்கத்தோடு நாம் இணைந்து செயல்படுவதற்கு இந்த கோட்பாடு மிக முக்கியமானதாக இருக்கிறது. இந்திரா காந்தி அம்மையார் படுகொலையானது மதச்சார்பின்மைக்காகத்தான். அவருக்கு முன்னதாக காந்தியடிகள் படுகொலையானது மதச்சார்பின்மைக்காகத்தான். இன்று எண்ணற்ற பல இடதுசாரிகள், பேராசிரியர் கல்புர்கி, கௌரி லங்கேஷ், நரேந்திர தபோல்கர் போன்றவர்களெல்லாம், கோவிந்த் பன்சாரே ஆகிய சிந்தனையாளர்கள், எழுத்தாளர்கள், ஜனநாயக சக்திகள் படுகொலை செய்யப்பட்டதற்கு காரணம் அவர்கள் மதச்சார்பின்மையை வலியுறுத்தியதுதான். பாரதிய ஜனதா உள்ளிட்ட சங்க பரிவாரங்கள் தேர்தல் களத்தில் வெற்றி பெறுவதற்கு அனைத்து தில்லுமுள்ளு வேலைகளையும் செய்ய துணிந்திருக்கிறார்கள் என்றால் அதற்கு காரணம் வெறும் தேர்தல் அதிகார நுகர்வு மட்டுமல்ல, ஆட்சி அதிகார நுகர்வு மட்டுமே அதற்கு அடிப்படை காரணம் அல்ல. அந்த ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். எதற்காக என்றால் மதச்சார்பின்மையை சிதைத்து அழிக்க வேண்டும் என்பதுதான். அதற்காகத்தான் அவர்களுக்கு அதிகாரம் தேவை. அதற்காகத்தான் அவர்கள் தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். அதற்காகத்தான் அவர்கள் டெல்லியில் மட்டுமல்ல ஒவ்வொரு மாநிலத்திலும் ஆட்சி அதிகாரத்தில் இருக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள். ஆகவே இந்திய அரசின் உயிர் நாடி என்று சொன்னால் அது மதச்சார்பின்மை என்கிற கோட்பாடுதான். எனவே நாம் பொதுக்கூட்டங்களை, கவியரங்கங்களை, கருத்தரங்குகளை, இதுபோன்ற இன்னும் பிற நிகழ்வுகளை சட்டமன்ற தேர்தல் வரையிலும் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற கருப்பொருளை மையமாக கொண்டே ஒருங்கிணைக்க வேண்டும் என்று நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். ஆகஸ்ட் பதினேழினுடைய பிறந்த நாள் சில ஆண்டுகளாக விழாவை ஒருங்கிணைக்கிறோம். இசையரங்கம், கருத்தரங்கம், ஊடகவியலாளர் அரங்கம், கவியரங்கம் போன்று பல நிகழ்வுகளை ஒருங்கிணைக்கிறோம். வாழ்த்தரங்கம் இறுதியாக இந்த ஆண்டு பல்வேறு ஆளுமைகள் பங்கேற்க இருக்கிறார்கள். குறிப்பாக திரு கமல்காஸ் கமல்ஹாசன் அவர்களும் இந்த நிகழ்வுகளை பங்கேற்று வாழ்த்துவதற்கு இசைவு தந்திருக்கிறார். வேறு சில முக்கிய ஆளுமைகள் இதில் பங்கேற்க இருக்கிறார்கள். ஒருங்கிணைக்கப்படுகிற கவியரங்கமாக இருந்தாலும் சரி, ஊடகவியலாளர் கருத்தர கருத்தரங்கமாக இருந்தாலும் சரி, நிறைவாக நடைபெறவிருக்கிற வாழ்த்தரங்கமாக இருந்தாலும் சரி, இதனுடைய மையப்பொருள் கருப்பொருள் மதச்சார்பின்மை காப்போம் என்பதுதான். ஒரே பொருள்தான், ஒரே தலைப்பு தான். எனவே இந்த மதச்சார்பின்மை காப்போம் பெருந்திரள் பேரணி தீர்மானங்கள் விளக்க பொதுக்கூட்டம் அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற வேண்டும். ஒருங்கிணைந்த மாவட்டத்தின் சார்பில் ஒரே பொதுக்கூட்டம் நடைபெற வேண்டும். தலைமையிடத்திலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்கிற பேச்சாளர்கள் இதிலே முதன்மை இடம் பெற வேண்டும். தோழமை கட்சி தலைவர்களை ஆங்காங்கே நாம் அழைத்து கொள்ளலாம். வசதிக்கு ஏற்ப கால பொருத்தம் இருந்தால், போதிய கால அவகாசம் இருந்தால் தொடர்பு கொண்டு அவர்களை எல்லாம் அழைத்து நடத்தலாம். இந்த தீர்மானங்களை கட்டாயமாக பொதுமக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எனவே துண்டறிக்கைகளாக அவற்றை அச்சிட்டு ஆயிரக்கணக்கிலே மக்களுக்கு விநியோகம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நான் தற்போதைக்கு செங்கல்பட்டு மாவட்டத்திலே மறைமலை நகரிலே நடைபெறவிருக்கிற பொதுக்கூட்டத்திற்கு இசைவளித்திருக்கிறேன். வேறு சில மாவட்டங்களுக்கும் தோழர்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். நான் அது குறித்து எந்த முடிவும் இன்னும் இன்னும் எடுக்கவில்லை. ஆகவே ஏற்கனவே நான் பட்டியலில் அறிவித்திருக்கிறபடி தலைமையிடத்திலிருந்து வரக்கூடிய அல்லது அனுப்பக்கூடிய அந்த பேச்சாளர்களை முறையாக அழைத்து நிகழ்வுகளை சிறப்பாக நடத்த வேண்டும், வெற்றிகரமாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு ஆகிய இரண்டு மாவட்டங்களின் சார்பில் ஒன்பது மாவட்ட செயலாளர்கள் ஒருங்கிணைந்து செயல்படுகிறார்கள். தென்னவன் மறைமலை நகரில் இந்த நிகழ்வை நடத்துவதற்கு முடிவு செய்து ஒன்பது மாவட்ட செயலாளர்களும் இணைந்து நாளை பத்தொன்பதாம் தேதி நடத்துவதாக இருந்தது. நான் அவசர நிமித்தம் டெல்லிக்கு செல்ல வேண்டியிருப்பதால், இந்தியா கூட்டணி கட்சிகளின் கலந்தாய்வு கூட்டத்தில் பங்கேற்க வேண்டியிருப்பதால் பத்தொன்பதாம் தேதி மாலை நடைபெறுவதாக அறிவிக்கப்பட்ட கூட்டம் இருபதாம் தேதி மாலைக்கு தள்ளி வைத்திருக்கிறோம். அதே இடம்தான், அதே கருப்பொருள்தான். ஆகவே இருபதாம் தேதி மாலை ஆறு மணி அளவில் மறைமலை நகரில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் சந்திப்போம். மாவட்ட செயலாளர்கள் தென்னவன், சாமுவேல் எபினேசர், திருநீர்மலை தமிழரசன், கனல்விழி, தமிழ் காஞ்சி மு தமிழினி, செய்யூர் பொன்னிவளவன், காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சார்ந்த மாவட்ட செயலாளர்கள் தீவா எழிலரசு, வழக்குரைஞர் மதி ஆதவன், மேனகாதேவி கோமகன் ஆகிய ஒன்பது பேரும் இணைந்து இதனை வெற்றிகரமாக ஒருங்கிணைத்து வருகிறார்கள். இயக்கத் தோழர்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்று நிகழ்வை சிறப்பிக்க வேண்டும். மேனாள் மாவட்ட செயலாளர்கள் சூரா ராஜ்குமார், சூகா ஆதவன், வழக்குரைஞர் தேவ அருள் பிரகாசம், செங்கை தமிழரசன், பாசறை செல்வராஜ் ஆகியோரும் இவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து ஒத்துழைப்பு நல்கி வருகின்றனர். அத்துடன் ஒருங்கிணைப்பு பணிகளை முன்னின்று மாவட்ட செயலாளர்கள் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களையும் ஒருங்கிணைத்து வருகிற தலைமை நிலைய செயலாளர் ஆ பாலசிங்கம், சூகா விடுதலை செழியன், வழக்குரைஞர் எழில் கரோலின், சிறுத்தை வி கிட்டு மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் எஸ் எஸ் பாலாஜி, பனையூர் பாபு ஆகியோர் இந்த பொதுக்கூட்டத்தை ஒருங்கிணைப்பதற்கான பணிகளை மாவட்ட நிர்வாகத்தோடு இணைந்து மேற்கொண்டு வருகிறார்கள் என்பதையும் மகிழ்ச்சியோடு நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். இன்னும் ஏராளமான முன்னணி பொறுப்பாளர்கள், அவ்வளவு பேரையும் நான் விழித்திட வேண்டும் என்று விருப்பம், ஆனால் நேரம் இல்லை. முன்னாள் மாநில பொறுப்பாளர்கள், இந்நாள் மாநில பொறுப்பாளர்கள், முன்னாள் மாவட்ட பொறுப்பாளர்கள், இந்நாள் மாவட்ட பொறுப்பாளர்கள் என்று ஒன்றிய நகர பேரூர் நிர்வாகிகள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இணக்கமாக இருந்து இந்த பொதுக்கூட்டத்தை வெற்றிகரமாக நடத்த வேண்டும். நான் அதில் பங்கேற்று உங்களிடையே உரையாற்ற இருக்கிறேன். புதுதில்லிக்கு நாளைக்கு சென்றாலும் கூட நாளை மறுநாள் பொதுக்கூட்டத்திற்காக நான் மீண்டும் சென்னை வருகிறேன். அடுத்த நாள் பாராளுமன்ற கூட்டத்தொடர், மீண்டும் டெல்லிக்கு இருபத்தோராம் தேதி செல்லுகிறேன். எனவே இருபதாம் தேதி நடைபெறவிருக்கிற பொதுக்கூட்டத்தில் இயக்கத் தோழர்கள் அனைவரும் தவறாமல் பங்கேற்று அதனை வெற்றிகரமாக நடத்துவதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.